அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கடந்த பிப்ரவரி மாதத்தில் 2024 பிப்ரவரி மாதத்தில் திருவாரூர் மாவட்டம் அத்திக்கடை வாஹித் ஃபாத்திமா அரபு கல்லூரியில் வைத்து அரபு கல்லூரியினுடைய முதல்வரும் எங்களுடைய ஆசிரியருமாகிய ஃபவுஸ் அப்துல் ரஹீம் பாக்கவி ஹலரத் அவர்களுடைய தலைமையில் மேலப்பாளையம் பஹருல் உலூம் மகளிர் அரபு கல்லூரியினுடைய நிறுவனர் முஸ்தபா மஸ்லஹி ஹலரத் அவர்கள் அரங்கத்தின் ஆய்வாளராக இருந்து ஒரு அக்கீதா அரங்கம் ஒன்று நடைபெற்றது. வாஹிதிகள் பேரவையின் சார்பாக, நாங்கள் பட்டம் பெற்ற மதரசாவின் சார்பாக ஒரு அக்கீதா அரங்கம், அதாவது கொள்கை அரங்கம் ஒன்று நடைபெற்றது. அதில் சில தலைப்புகளின் கீழாக சில ஆலிம் பெருமக்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். அக்கீதா என்பது இஸ்லாமிய கொள்கை, நாம் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத், ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹன்பலி போன்ற மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்பதாக என்ற கொள்கை உடையவர்கள் என்பதாக அவர்களுக்கு அடையாளப்படுத்தப்படுகின்றது. நாம் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கத்தினுடைய இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை, அகீதாக்களை நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது நம்முடைய ஈமானுக்கு வலு சேர்க்கக்கூடியதாகவும், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளின் காரணத்தினால் நாம் அவற்றை மென்மேலும் மிகுந்த உறுதியோடு பின்பற்றுவதற்குண்டான ஒரு வாய்ப்பாகவும் அது அமையும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான். முதல் அத்தியாயம் அல் ஃபாத்திஹாவில் 5, 6 மற்றும் 7வது வசனங்களில் சுட்டிக்காட்டுகின்றான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரான வழியில் நீ செலுத்திவிடு. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அந்த நேரான வழியை எங்களுக்கு நீ காட்டிவிடு. கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின், யார் வழி தவறி சென்று விட்டார்களோ, உன்னுடைய கோப பார்வைக்கு சென்று விட்டார்களோ அவர்களுடைய வழியை எங்களுக்கு நீ காட்டிவிடாதே என்பதாக அதனுடைய கருத்து நமக்கு சென்று கொண்டே இருக்கும். நேரான வழியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா பல்வேறு வசனங்களின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றான். ஹதீஸ்களின் மூலமாகவும் நமக்கு காண கிடைக்கின்றது. அதிலும் குறிப்பாக இரண்டாவது அத்தியாயத்தில் 143வது வசனமும், நான்காவது அத்தியாயத்தில் 69வது வசனமும், ஒன்பதாவது அத்தியாயத்தில் 100வது வசனங்களும் நேரான வழியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை மிக தெளிவாக அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா அந்த வசனங்களில் சுட்டி காட்டுகின்றான்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டிக்காட்டுகிறான், நபி தோழர்களை பார்த்து கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது அவர்களை பின்பற்றி கொண்டிருந்த மக்களுக்கு, நபி தோழர்களுக்கு சாட்சியாகவும், அந்த சஹாபா பெருமக்கள் உலகில் ஏனைய அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் யாவருக்கும் சாட்சியாளர்களும் இருப்பீர்கள் என்பதாக 2வது அத்தியாயம் 143வது வசனத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அடுத்ததாக 4வது அத்தியாயத்தில் 69வது வசனத்தில் இவ்வாறு சுட்டிக்காட்டப்படுகின்றது. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் கட்டுப்படக்கூடியவர்கள், அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் நபிமார்களோடு, சித்தீக்கின்கள் என்று சொல்லக்கூடிய உண்மையாளர்களோடு, சுகதாக்கள் என்று சொல்லக்கூடிய தியாகிகளோடு, சாலிகின் என்று சொல்லக்கூடிய நல்லோர்களோடு அவர்கள் எழுப்பப்படுவார்கள், அவர்களோடு சகவாசம் வைத்திருப்பார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகின்றான். இவர்களெல்லாம் யார் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த வசனத்தில் அன்அமல்லாஹு, அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்தானோ, ஸ்ராத்தல்லதீன அன்அம்த அன்அம்த அலைஹிம் என்று அங்கு வருகின்றது. அதே வாசகத்தை இங்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உபயோகப்படுத்துகிறான். யாருக்கு அல்லாஹு தாலா அருள் புரிந்தானோ அவர்கள்தான் இவர்கள் என்பதாக இவர்கள் குறித்து சுட்டி காட்டுகின்றான். இவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் நேரான வழியில் இருக்கக்கூடியவர்கள் என்பதாக அந்த வசனம் சுட்டி காட்டுகின்றது. இன்னும் கூடுதலாக சுட்டிக்காட்டப்படக்கூடிய விஷயம், நபித்தோழர்களையும் நபித்தோழர்களை யாரெல்லாம் பின்பற்றுகின்றார்களோ அவர்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருந்தி கொண்டான் என்பதாக 9வது அத்தியாயத்தினுடைய 100வது வசனம் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இந்த வசனங்கள் எல்லாமுமாக சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான், அல் குர்ஆனை பின்பற்ற வேண்டும். அல் குர்ஆனை நமக்கு அறிமுகப்படுத்திய நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அவர்களை அடுத்து வாழ்ந்த அந்த சஹாபா பெருமக்கள் சத்திய சீலர்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதாக மிக தெளிவாக அல் குர்ஆனுடைய எல்லா வசனங்களும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த வசனம் 9வது அத்தியாயத்தினுடைய 100வது வசனம் சொல்லக்கூடிய செய்தி, நபித்தோழர்களை யார் நல்ல முறையில் பின்பற்றினார்களோ அவர்களை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான் என்பதாக சுட்டி காட்டுகின்றது ஒரு வசனம், இந்த வசனம். அப்படி என்றால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அவர்களை வசைபாடுவதோ, அவர்களை திட்டுவதோ, அவர்கள் மீது நம்முடைய அறிவுக்கு உட்பட்டவாறு தவறான விஷயங்களை முன்வைப்பதோ, அவர்களை ஒரு கேள்விக்கு உள்ளாக்குவதோ, விமர்சன ரீதியாக ஒரு வழிபாட்டு ரீதியாக அவர்களை விமர்சனத்திற்கு உள்ளாக்குவதோ மிகவும் மோசமான செயல் என்பதாக இந்த வசனம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதைத்தான் அதற்கு விரிவுரையில் கூறுகின்ற பொழுது சொல்லுகிறார்கள். நல்ல முறையில் பின்பற்றுதல் என்பது யாரின் மீதும் விமர்சனம் இல்லாமல் நல்ல விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதாக ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இன்னும் அழகாக இந்த வசனங்களுக்கெல்லாம் தோதுவாக ஒரு ஹதீஸ் ஒன்று உண்டு. அன் அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ இன்ன பனி இஸ்ராயீல தஃபர்ரகத் அலா சிந்தைனி வ சப்ஈன மில்லா வ தஃப்தரிகு உம்மத்தி அலா ஸலாசின் வ சப்ஈன மில்லா குல்லுஹும் ஃபின்னார் இல்லா மில்லத்தன் வாஹிதா. காலு யா ரசூல் வமன் ஹிய யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மா அன அலைஹி வ அஸ்ஹாபி. மற்றும் ஒரு பதிவில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் சொல்லுகிறார்கள், அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தி என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமுதாயம் 71 கூட்டங்களாக பிரிந்தது. இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சமுதாயம் 72 கூட்டங்களாக பிளவுபட்டது. என்னுடைய சமுதாயம் 73 கூட்டங்களாக பிளவுபடும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸினுடைய கருத்தில் சுட்டிக்காட்டிவிட்டு சொன்னார்கள். அதில் 72 கூட்டத்தினருமே எல்லாருமே நரகத்திற்கு செல்வார்கள், ஒரே ஒரு கூட்டம் மட்டுமே சொர்க்கத்திற்கு செல்லும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மிகவும் அதிர்ச்சி அடைந்த நபித்தோழர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த கூட்டத்தினர் யார், சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த கூட்டத்தினர் யார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் கேள்வி எழுப்பிய பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழிமுறைகளில் இருக்கிறார்களோ அவர்களை தான், அந்த கூட்டத்தினர் தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பதாகும். மற்றும் ஒரு அறிவிப்பில் குர்ஆனையும் சுன்னத்தையும் வல் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர்களுடைய வழிமுறைகளையும் யார் பின்பற்றுகிறார்களோ அந்த கூட்டத்தினர் தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியதாக இந்த தகவல் திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்றால் அல் குர்ஆனை நமக்கு தந்தளித்த, நமக்கு அறிமுகப்படுத்திய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய போதனைகள் சுன்னத் என்று சொல்லிவிட்டால் அவர்களிடத்திலிருந்து கேள்விப்படக்கூடிய எல்லாமுமாக சுன்னத்தாக ஆகிவிடும். அதன் பிறகு ஜமாத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர்களுடைய வழிமுறைகளையும் பின்பற்றக்கூடியவர்கள்தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டார். யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த 73 கூட்டத்தினருமே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னவர்கள்தான்.
இதில் சஹாபா பெருமக்களையும் யாரெல்லாம் பின்பற்றாமல் அவர்கள் மீது விமர்சன ரீதியாக, கருத்தியல் ரீதியாக அவர்கள் கூற்றை எம்மால் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதாக யாரெல்லாம் சொல்கிறார்களோ, நபியின் மீதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் மீதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் மீதோ, கலீஃபாக்கள் மீதோ, அவர்கள் மீதெல்லாம் யாரேனும் விமர்சனங்களை முன்வைத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒவ்வொருவராக கொள்கை ரீதியாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்கின்ற என்பதிலிருந்து அவர்கள் பிரிந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் என்பது இந்த ஹதீஸிலிருந்தும் இதற்கு முன்பதாக நாம் கூறிய மூன்று வசனங்களிலிருந்தும் மிக தெளிவான முறையில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஷெய்குனா ஹதரத் அவர்கள், ஷெய்கு ஆதம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வேலூர் அல் பாக்கியாத்து சாலிகாத் அரபு கல்லூரியினுடைய முதல்வராக, பிரின்சிபாலாக பணியாற்றியவர்கள். இது இந்திய விடுதலை பெற்ற அந்த காலகட்டத்தில் அவர்கள் அங்கு முதல்வராக பணியாற்றியவர்கள். அந்த அரபு கல்லூரியில் பட்டம் பெற்றவர்களும் அதற்கு பின்பு எவ்வளவு அரபு கலாசாலைகள் உருவாகி இருக்கிறோ அங்கு பயின்றவர்கள் யாவருமே ஷெய்குனா என்பதாக ஷெய்க் ஆதம் ஹதரத் அவர்களை செல்லமாக அன்போடு அழைப்பார்கள். அவர்கள் ஒரு ஹதீஸை தன்னுடைய மாணவர்களுக்கு போதிக்கின்ற பொழுது ஒரு ஹதீஸை சொல்லுகிறார்கள். விறகு நெருப்பு விறகை சாப்பிட்டு விடுவதைப் போல, எப்படி அடுப்பை எரிப்பதற்கு நாம் விறகை வைக்கின்றோமோ, விறகு வைக்க நெருப்பு எரிய எரிய விறகு காலியாகி கொண்டே இருக்கும். ஆக அந்த நெருப்பு என்பது விறகை சாப்பிட்டு விடுகிறது. இப்படி சாப்பிடுவதைப் போல பொறாமை என்பது, ஹசது, பொறாமை என்பது நம்முடைய ஈமானை சாப்பிட்டு விடும் என்ற ஹதீஸை அவர்கள் மாணவர்களுக்கு போதித்து விட்டு ஒரு அழகான வாசகத்தை சொன்னார்கள். ஹசது, ஹே சீன் தால், இந்த மூன்றும் அரபு எண் இலக்கண அந்த அகராதியின்படி அந்த மூன்றினுடைய கூட்டுத்தொகையும் 72 வருகிறது என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த 72 கூட்டத்தினரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் சஹாபா பெருமக்கள் மீது காழ்ப்புணர்வு கொண்டவர்களாக, பொறாமை கொண்டவர்களாக இருந்த காரணத்தினால் இந்த 72 கூட்டத்தினரும் பொறாமையின் காரணத்தினால் அவர்கள் நரகம் செல்வார்கள் என்கின்ற ஒரு விளக்கத்தை மிக அற்புதமாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவருடைய மன்னரை விசாலமாக்கி வைக்கட்டும், அவருடைய மறு உலகத்து வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்கட்டும். எவ்வளவு ஒரு அற்புதம்! ஒரு ஹசது என்பது ஒரு பொறாமை. நாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதற்கு முன்பதாக ரமலானுடைய காலகட்டங்களில் சூரத்து யாசீனுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது வசனம் வரும்.
உங்களிடையே தூதர்கள் வந்தார்கள், உங்களிலிருந்தே தூதர்கள் வந்தார்கள் என்கின்ற வாசகத்திற்கு கீழாக விளக்க உரையில் எழுதுகின்ற பொழுது அந்த மக்கள் எல்லாம் கேட்பார்கள், மனிதர்களிலிருந்தே ஒரு நபியா? ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. மனிதர்களிலிருந்தே ஒரு தூதரா? மனிதர்களிலிருந்தே ஒரு வேதம் கொடுக்கப்பட்டவரா? எங்களுக்கு தூதராக வரக்கூடியவர், எங்களுக்கு நபியாக வரக்கூடியவர் ஒரு மலக்காக இருக்க வேண்டாமா? வானத்திலிருந்து குதித்தவராக இருக்க வேண்டாமா என்று அப்பொழுது காலகட்டத்தில் வாழ்ந்த பொதுமக்கள் கேட்ட முதல் கேள்விதான். காரணம் என்ன? இந்த கேள்வியை கேட்டதுக்கு காரணம் என்ன? நம்ம கூட இருந்துகிட்டு எப்படி ஒருத்தர் நபியாக வருவார்? இந்த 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 பொறாமை, இந்த காழ்ப்பு உணர்வு தான் இத்தனைக்கும் அவர்களோடு அவர்கள் பயணித்திருக்கிறார்கள், அவர்களோடு உண்டிருக்கிறார்கள், அவர்களோடு உறங்கி இருக்கிறார்கள், அவர்களோடு உறவாடி இருக்கிறார்கள். ஒன்று அவர்களோடு பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்களாகவோ அல்லது கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களாகவோ சமமானவர்களாகவோ கூட இருந்திருக்கலாம். நம்மோடு பழகிய ஒருத்தர் எப்படி நமக்கு நபியாக வர முடியும்? இந்த அறிவற்ற முறையில் உண்டான இந்த கேள்வி, இந்த பொறாமையின் வெளிப்பாடுதான் நபிமார்களை வெறுப்பதற்கும் ஏற்காமல் இருப்பதற்கும் உண்டான முழு முதற் காரணியாக உருவானது என்பதாக இந்த வசனம் எந்தெந்த இடத்திலெல்லாம் உங்களிடத்திருந்தே ஒரு தூதரை அனுப்பினோம் என்கின்ற வாசகம் இடம்பெறுகிறதோ அதற்கு கீழாக எல்லாம் அந்த மக்கள் கேட்ட கேள்வி இதுதான். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்தஸ்து, அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உயர்வு, அவர்களோடு சமகாலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பற்றி தங்களுடைய வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை கரம் பற்றி உயர்விலும் தாழ்விலும் எல்லா சூழ்நிலையிலும் உயிரை விடுவதற்கும் எல்லா காலகட்டங்களிலும் எல்லா தருணங்களிலும் நாம் அவர்களுடைய வரலாறுகள் குறித்து நாம் ஏராளமாக கேள்விப்பட்டிருக்கிறோம். மக்காவில் வாழ்ந்திருந்த பொழுது நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் பட்டிருக்கக்கூடிய ஏராளமான சிரமங்கள், கஷ்டங்கள் கொஞ்சம் எதற்கும் ஈடாகாது. அது முஹாஜிர்கள், அன்சாரிகள் எல்லா வகையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோளோடு தோள் நின்றவர்கள். அவர்களுடைய உயர்வு குறித்து இன்றைய காலகட்டத்தில் அதற்கு பின்வாழ்ந்தவர்களில் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் பொறாமை. இதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. அதைத்தான் ஷேக் ஆதம் ஹதரத் அவர்கள் நவ்வரல்லாஹ் மர்கதுஹு அவர்கள் தம்முடைய அந்த ஹதீஸிற்கு விளக்கமாக சொல்லுகின்ற பொழுது இந்த விஷயத்தை சுட்டி காட்டினார்கள். ஆகவே அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கை என்பது அல்லாஹும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த நேரிய வழிகளை எந்த நபித்தோழர்கள் பின்பற்றி இருக்கிறார்களோ அதற்கு அடுத்த தலைமுறைகள் எதை நமக்கு பின்பற்றி நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த வழிமுறைகளின்படி நாம் நடந்து கொள்வதுதான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் எது எதிலெல்லாம் முரண்பட்டிருக்கிறோம், நாம் நம்முடைய ஈமானை சரி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இது சொல்லப்படுகின்றது. யாரையும் எந்த வகையிலும் எள்ளளவிலும் குறை சொல்வது இங்கு நோக்கம் கிடையாது.
நம்முடைய கொள்கையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் அவற்றில் உறுதியாக இருக்க வேண்டும், நம்முடைய சந்ததிகளுக்கு அவற்றை காட்டி அதன்படி நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையிலே இவைகளெல்லாம் சொல்லப்படுகின்றதாகவே அல்லாஹும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எத்தகைய நேரான வழியை காட்டித் தந்தார்களோ அத்தகைய நேரான வழியை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.